மன்னிப்பள்ளம் ஆதி வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற முருகன் திருக்கல்யாணம் உற்சவம் மற்றும் இடையாட்சி உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஐந்து வைத்தியநாத சுவாமி ஆலயங்களில் ஒன்றான ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆதி வைத்தியநாத சுவாமி ஆலயம் மன்னிப்பள்ளம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. நவக்கிரகங்களில் செவ்வாய் கிரகம் வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற ஆலயமாக இதன் தல வரலாறு தெரிவிக்கின்றது. இதனால் இங்கு முருகன் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். கந்த சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான செல்வமுத்துக்குமாரசாமி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதனையொட்டி ஸ்ரீ செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளினார். ஊர் பொதுமக்கள் சீர்வரிசை எடுத்து வர வசந்த மண்டபத்தில் வேதியர்கள் யாகம் வளர்த்து மந்திரங்கள் ஓத மாங்கல்ய தாரணம் எனப்படும் திருமாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்ச்சியுடன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விடையாட்சி உற்சவம் நடைபெற்றது.